வாழப்பாடி அடுத்த மினாம்பள்ளி அருகில் தனியார் கல்லூரியில் ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி உலக வெண்புள்ளி தினமாக கடைபிடிக்கப்பட்டு கருத்தரங்கு நிகழ்ச்சி நடைபெற்றது. விட்டிலிகோ என்றழைக்கப்படும் வெண்புள்ளி என்பது சருமம் சார்ந்த ஒரு நோய். வெண்புள்ளி தொடர்பாக விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி உலக வெண்புள்ளி தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டிற்கான கருப்பொருள் விட்டிலிகோ எதிர்காலத்தை குறித்து சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த மினாம்பள்ளி அருகில் தனியார் கல்லூரியில் ஜூன் இருபத்தி ஐந்து உலக வெண்புள்ளி தினமாக கடைபிடிக்கப்பட்டு வரும் நிலையில் அவர் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு மத்தியில் கருத்தரங்கு நிகழ்ச்சி நடைபெற்றது. மாஸ் பெயிண்டிங் என்ற நிகழ்ச்சியும் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து கல்லூரி வளாகத்தில் இருபுறமும் நீண்ட வெள்ளைத்திரை துணிகளை கட்டி அதில் பல்வேறு பல வண்ண கலர்களால் கருத்து சித்திரம் வரைந்து விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
வணக்கம். ம மின்னம்பள்ளியிலேருந்து மகேந்திரா காலேஜ்லேருந்து பேசுகிறேன். ஃபஸ்ட் இயர் படிக்கிறேன். என் பேர் வந்து மித்ரா. எங்கள் காலேஜில் வந்து வெண்புள்ளின்றதை வந்து ஒரு அவேர்னஸாக க்ரியேட் பண்ணிகிட்ருக்காங்க. வெண்புள்ளினா ஒன்றும் இல்லை, நம்ம உடம்புல வெள்ளை வெள்ளையாக வரும்ல, அது மெலனின்ற ஒரு பிக்மெண்ட் இல்லாதனால நம்மளோட உடம்புல கலர் இல்லாமல் போயிடும். அதனால தான் இந்த தொற்று நோய் வரும். நம்ம வியாதியாக நினைக்க வேணாம், எல்லோரும் காமனாக பேச காமனாக இருங்க, அவங்கள ஒரு மாதிரி பார்க்காதீங்க. அதுக்கு தான் விழிப்புணர்வு நடத்துகிறாங்க. எங்கள் காலேஜில் கூட கலரை வச்சு எல்லா விழிப்புணர்வு நடத்திட்டு இருக்காங்க. பெயிண்ட்லாம் வச்சு ஆர்ட் பண்ண சொல்லியிருக்காங்க.
வணக்கம், என் பெயர் பத்மபிரியா, மகேந்திரா காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் மின்னாமலையிலிருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து என்ன டே அப்படின்னா ஜூன் டுவெண்ட்டி ஃபைவ் விட்டிலோகோ டேன்னு சொல்லுவாங்க, வெண்புள்ளிங்கள்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இதில் வந்து வெள்ளையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து தனிமைப்படுத்தி வைப்பாங்க. அந்த மாதிரிலாம் வந்து நம்மளை தனிமைப்படுத்தக்கூடாது. ஒற்றுமையே பலம்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் அவங்க எல்லாருமே நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸு. இப்போ எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கூட அந்த மாதிரி இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு பிறந்த குழந்தைங்க வந்து நல்லா நார்மலாகவே நல்லா ஜாலியாக இருக்காங்க. நாங்கள் அந்த மாதிரிலாம் வேற்றுமைப்படுத்த கிடையாது. நீங்களும் அந்த மாதிரி என்னென்னா வெண் கொஸ்டின் சொல்லிட்டு தள்ளி வைக்காதீங்க.